ஹட்டன் ஹைலண்ட்ஸ் ஆரம்ப பாடசாலை விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் நரிகள் கூட்டம் தொடர்ந்து நடமாடுவதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
அந்த பாடசாலை ஹட்டன் பிராந்திய கல்வி அலுவலகத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் அமைந்துள்ள இலுக்வன பகுதியிலிருந்து வெளிவரும் நரிகள் காலையில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் வந்து ஊளையிடுவதாக ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர்.
நரி வந்து 7 மணிக்கு மாதிரி கிரவுண்டில் நிறைய நரிகள் வந்திருக்கு. இப்போ இது வந்து ப்ரைமரி செக்ஷன்னால சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்காங்க. அப்போ காலையிலேயே அவங்களுக்கு அங்கே போயிட்டு விளையாடும் போது ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்போ கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே இந்த கிளாஸ் ரூம் எல்லாம் இருக்கனால சில நேரம் அது உழுக்கும் வரலாம். கிரவுண்டுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேலியும் இல்லாதனால அதுக்கு ஒரு வேலியை ஒன்று அமைச்சு கொடுத்து உரிய தரப்பினர் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். 2 கிழமைக்கு மேலே அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதை எங்களுக்கு தெரிஞ்சது அந்த 7 மணி, அதுக்கு முன்னுக்கு வருதா திரும்ப லேட்டாகி வருமா எப்படின்னு சொல்ல தெரியல.
தற்போதைய சூழ்நிலை காரணமாக மாணவர்கள் விளையாட்டு மைதானத்தில் விளையாடக்கூட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். பாடசாலையில் சுற்றித் திரியும் நரிகளை பிடித்து வேறு பொருத்தமான இடத்திற்கு கொண்டு சென்று விடுவிக்குமாறு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்வதாக அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நான் சொன்னேன்.
ஆமாம்.
ஒவ்வொரு நாளும் அது காலையில் வந்தது. நைட்டு 7 மணிக்கு பிறகு கிரவுண்டில் நரி வந்து ஊழ விட்டுக்கிட்டு இப்படி நிறைய நரிகள் கூட்டம் இருக்குது. இந்த இடத்துல நிறைய அதிகமான மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள் பாடசாலையில். அதனால் இங்கே நிறைய கார்மெண்ட்ஸுக்கு போகிறவங்களும் இருக்காங்க. அதனால் இந்த ஏரியாவில் இந்த நரியின் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால இதை வன இலாக்காவுக்கு அறிவித்து ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.